கடவுள் யாரை தெரியுமா தேடுறாரு? இயேசு யாரை தெரியுமா தேடுறாரு? இயேசு யாருக்காக தேடி வந்தாரு? இயேசு யாரை தேடி தன்னுடைய ஊழியக்காரர்களை அனுப்புறாரு? இயேசு யாரை தேடி தன்னுடைய பிரசங்கங்களை அனுப்புகிறார்? இயேசு யாரை தேடி சபை திருச்சபை மக்களை அனுப்புகிறார்? இயேசு யாரை தேடி இன்னைக்கு கிறிஸ்தவ சுவிசேஷம் பரப்பப்படுதுன்னா, முச்சதி என்ற பாவத்தின் அடிமைத்தனத்துல, பாவ எக்ஸ்ட்ரீம் பாவத்துல இருக்கிற, பாவத்தால மாட்டிக்கொண்டு அவன் செய்யற தப்பே தெரியாத ஜனங்களுடைய கட்டுக்களை அவிழ்க்கும்படியாகத்தான் கர்த்தர் உன்னையும் என்னையும் தெரிந்து கொண்டார். இது ஒதுக்கப்பட்டது, இது வேலைக்கு ஆகாது, இது உருப்படாது, அப்படியே ஊர் ஊரா சுத்துறதுதான் லாய்க்கு. இதால ஒரு யூஸ்லெஸும் இல்ல. இத பெத்தெடுத்தது வேஸ்ட். இது இந்த பூமிக்கு பாரமா இருக்குது. இந்த பூமி இது செத்து போயிட்டு நல்ல நினைக்குது நினைக்கிற எத்தனை தாய் தப்பமார்கள், எத்தனை சமுதாயத்துல ஏன் அவனே நினைக்கிற எத்தனை சொசைட்டி அவனை சொல்லியிருக்கோம். கர்த்தர் சொல்றாரு, அவன் தான் எனக்கு வேணும், அவன் தான் எனக்கு வேணும். ஏன் ஆண்டவரே, ஏன் அவனை வேணும் ஆண்டவரேன்னு சொன்னீங்கன்னா, அவருக்கு ஒரு வேணும் ஞானியை வெட்கப்படுத்த பைத்தியமானவளை தெரிந்து கொண்டிருக்கிறான். கெட்டவனை நல்லவனாய் மாற்றி அவனுடைய பாவத்தை அவர் ஏற்றுக்கொண்டு அவன் மேல பவனி வர கர்த்தர் ஆசைப்படுறாருங்க.